திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்குகின்ற பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. சிவபெருமான இப்படி வழிபட்டா போதும், கண்டிப்பாக அவருடைய கருணை கிடைத்து விடும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஏன்னா வழிபாடு ஒவ்வொருத்தர் சம்பந்தப்பட்டது. இப்படி வழிபடணுமா அப்படின்னு கேட்டால் வழிபடலாம் அப்படின்னு சொல்லலாமே தவிர இப்படித்தான் வழிபடணும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வழிபாட்டு முறை அப்படிங்கிறது இருந்தாலும் பொதுவாக இறைவனை உணர்தல் அப்படிங்கிறது ரொம்ப எளிதா அப்படின்னு கேட்டால் அவ்வளவு எளிதும் அல்ல. ஆனால் சிலரெல்லாம் தியானத்தில் அமர்ந்த போதே அந்த பரவச நிலையை அடைந்து விடுகிறார்களே, எப்படி அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வியும் உடனே வரத்தான் செய்கின்றது. அதை கொஞ்சம் பொறுமையாக தான் நம்ம யோசிக்கணும். இப்போ பொதுவாக பார்த்தோம்னா ஆலயங்களுக்கு போனோம் அப்படின்னா கையெடுத்து கும்பிடுறது அப்படிங்கிறது ஒரு வகை, மனதுக்குள்ளேயே இறைவனிடம் ஏதேனும் கேட்க தோன்றுவது ஒரு வகை, தன்னுள் இருக்கின்ற ஆதங்கத்தை வெளிப்படுத்தி சத்தமாக பேசி இறைவனிடம் கேட்பது அப்படிங்கிறது ஒரு வகை. இன்னொன்று, இந்த பொதுவாக சொல்வார்களே கண்களால் பேசுதல் அப்படின்ட்டு, அந்த மாதிரி கண்களாலே பேசுறது ஒரு வகை. இந்த மாதிரி பல விதமாக இறைவனிடம் பேசுபவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். பொதுவாக நமது ஞானியர்கள் அல்லது சித்தர்கள் நமக்கு உரைப்பது என்ன அப்படின்னு நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா, அந்த தியானத்தின் மூலமாக மனதை ஒருநிலைப்படுத்துவதன் மூலமாக ஒரு குறிப்பிட்ட இடத்தில் அந்த இறை அனுபவத்தை பெற முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதை நம்ம அனுபவிச்சிருக்கோமா? இல்லை. ஆனால் சொல்லியிருக்காங்க இல்லையா, அதனில் பொய் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை அல்லவா? ஏனென்றால் அவர்கள் ஒரு உயரிய நிலையை அடைந்திருக்கிறார்கள். அதற்கு எதை பயன்படுத்தினார்கள் என்றால் அந்த இறை அனுபவத்தை உணர்ந்ததை வைத்து படிப்படியாக அடுத்தடுத்த கட்டத்திற்கு சென்றார்கள் என்ற குறிப்புகள் அவர்கள் கொடுக்கிறார்கள் என்றால் நாம் முயற்சித்து தான் பார்க்க வேண்டும். அது குரு மூலியமாக சில பேருக்கு கிடைக்கப்பெறுகிறது. சரி, அப்போ தியானம் அப்படின்னு சொல்கிறோம், மனதை ஒருநிலைப்படுத்துதல் அப்படிங்கிறது சொல்கிறோம். நம்ம ஒவ்வொரு இடங்களில் ஒவ்வொரு மாதிரி சொல்லித்தர்றாங்க அல்லவா? நம்ம எதை கடைபிடிப்பது அப்படின்னா ஆரம்ப காலகட்டம் கஷ்டம்தான், இல்லை என்றெல்லாம் கூறவில்லை. நம்மளும் மனசை ஒருநிலைப்படுத்தி நம்ம ஆக்ஞா சக்கரம் அப்படிங்கிறத அப்படியே மனசில் நிறுத்தி அந்த இடத்துல இறைவனை நிலைநிறுத்தி பார்க்க வேண்டும் அப்படின்னு பார்ப்போம். ஒரு சின்னதாக அந்த புருவ மத்தியில் ஒரு உறுத்தல் ஏற்படும். சில பேர் மூக்கு நுனியை கவனிக்க சொல்லுவாங்க, சில பேர் நம்ம உருவத்தவே மனசில் உருவகப்படுத்தி கொண்டு பாருங்கள் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி எதற்காக அப்படின்னா மனதை அலைப்பாய விடக்கூடாது என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் இவ்விடத்தை நோக்குங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ அந்த மனதானது ஒரு கட்டுப்பாட்டிற்குள் வருகிறது அப்படிங்கும் போது அது உடனே ஏற்பட்டு விடுமா அப்படின்னா கிடையாது. அது பல காலங்கள் ஆகலாம், அவரவரை பொறுத்து. ஒரு சிலருக்கு ஒரு வாரம், 10 நாள், ஒரு மாதம், ஒரு வருடம், இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகை. ஏன்னா மனது ஓடிக்கொண்டே இருக்கும், அதை பிடிச்சு நிறுத்துறது அவ்வளோ சாதாரண விஷயம் அல்ல.
மனதை அடக்கவும் கூடாது அப்படிம்பாங்க இல்லையா? மனதை அடக்கவும் கூடாது. அது போக்கிலேயே போய் நம்மளுடைய அந்த ஒரு எண்ணத்திற்கு தகுந்தாற் போல் அதை மாற்றணும். நம்ம அங்கங்கே யோசிக்கிறத இறைவனை மட்டுமே யோசித்திரு, அவரின் அழகை மட்டுமே ரசித்திரு அப்படிங்கிற மாதிரி அதை மாற்றும் போது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய அந்த கட்டுப்பாட்டுக்கு வருகிறது. அப்படிங்கும் போது அது சரியான வழிமுறையாக இருக்கும். அது நிறைய குருமார்கள் எடுத்துரைப்பார்கள். இப்போ அந்த மாதிரி அமைதியாக தியானிக்க அமருங்கள், மனதின் போக்கிலே போகுங்கள். அது நாட்களானாலும் சரி, வாரங்களானாலும் சரி, அந்த மனம் அமைதி பெற பெற ஒரு காலகட்டத்தில் அப்படியே ஒரு வெறுமை அப்படிங்கிறது நம்ம உணர ஆரம்பிக்கின்றோம் அப்படின்னா, அதன் பிறகு நமக்கே தெரியாமல் இந்த பிரபஞ்சத்துடன் நமக்கு ஒரு தொடர்பு ஏற்படுகிறது. அந்த இறை அனுபவத்தை உணர்கிறீர்கள். எந்த ஒரு புள்ளியில் அதை உணர்கிறீர்கள் அப்படிங்கிறது தான் முக்கியம். எந்த ஒரு புள்ளியில் உணர்கிறீர்கள் அப்படிங்கிறது முக்கியம். அந்த ஒரு புள்ளியை உணர்ந்து அந்த பேரானந்த நிலையை நாம் அனுபவித்து விட்டோமேனில், ஏன்னா சொல்லுவாங்க இல்லையா, இப்போ ஒரு அதிர்வு, இப்போ முதல் முறை வந்துட்டு நம்ம ஏதேனும் ஒரு இசைக்கருவியை இசைக்க ஆரம்பிக்கின்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. நமக்கு அந்த இருக்கக்கூடிய தாளம் அல்லது எதுவுமே வராது, நம்ம பாட்டுக்கு அடிச்சுக்கிட்டு இருப்போம். ஒரு குரு வர்றார், வந்துட்டு இந்த மாதிரி இந்த இடைவேளையில் விரல்களை இவ்வாறு பயன்படுத்துங்கள், ஒலியிலே மாறுபாடு ஏற்படுவதை உணருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதற்கு தகுந்தாற் போல பயிற்சி பண்ணும்போது அந்த இசையானது ஒரு குறிப்பிட்ட புள்ளியில் தோன்றுகிறது. அந்த குறிப்பிட்ட புள்ளியை பிடித்து அதிலே பயிற்சி செய்து விட்டவர்களுக்கு தவறாக தாளம் போகாது, அந்த இசையிலே மாறுபாடு வராது. ஏனென்றால் அதை மனம் உணர்ந்து கொள்கிறது. இந்த புள்ளியிலே இந்த ஒரு இடைவெளியிலே இந்த விரலை இவ்வாறு வந்து இசைக்க முற்படும் பொழுது இசையானது இந்த ராகத்திலே வரும் என்பதை மனம் உணர்ந்து கொள்கிறது. அதன் பின் நீங்களே தவறாக செய்ய வேண்டும் என்றாலும் மனம் அதை விடாது. அதே போலதான் அமைதியாக அமர்ந்து ஒரு குறிப்பிட்ட இடைவெளியிலே உணர்ந்து உணர்ந்து ஏதேனும் ஒரு கட்டத்திலே ஒரு புள்ளியிலே அந்த பேரானந்த நிலையில் ஒரு சிறிய பகுதியை நாம் கண்டுவிட்டாலுமே கூட அதை மனமானது உணர்ந்து கொள்ளும். மீண்டும் மீண்டும் அவ்விடத்திற்கு செல்வதற்கு நம்மை உந்தி தள்ளும். அவ்விடத்திற்கு நாம் செல்கின்றோம் அப்படிங்கும் போது கண்டிப்பாக என்ன பண்ணும், அந்த ஆனந்த நிலையை நம்மை அனுபவிக்க வைக்கும். அதில் மாற்று கருத்தை நீங்கள் கொள்ள வேண்டாம். அப்போ செய்ய வேண்டியது முயற்சி ஒன்று, குருவுடைய துணையாலும் அல்லது நீங்களே முயற்சிக்கிறீர்கள் என்றால் காலங்கள் பல ஆகலாம். அப்ப இறைவன் மீது பாரத்தை போட்டுவிட்டு அமைதிப்படுத்துவதற்கு, மனதை அமைதிப்படுத்துவதற்கு முயற்சி செய்யுங்கள். ஒவ்வொரு குறிப்பிட்ட புள்ளிகளே உங்களுக்கு அந்த அனுபவம் கிடைக்கிறதுனா மனம் மீண்டும் அவ்விடத்திற்கு நேரடியாக சென்றோம். அதுதான் சில பேர் அமர்ந்ததுமே தியானத்தில் பரவச நிலை அல்லது அந்த பேரானந்த நிலையில அழுவாங்க. அப்படியே அது என்னன்னா, அந்த ஆனந்த நிலையை உணரும் போது உடல் சிலிர்ப்பாகட்டும், கண்ணீராகட்டும், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கும். சில பேர் தன்னை மறந்து அப்படியே உட்காந்துருவாங்க, நம்ம தூங்குறாங்கன்னு நினைப்போம். அப்படியெல்லாம் கிடையாது. அவர்கள் வந்து அந்த ஒரு ஆனந்த நிலையிலே அவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத அந்த இடத்துல உணர்ந்துக்கணும். அது அந்த பிரபஞ்சத்தோடு ஒரு தொடர்பு அவர்களுக்கு கிடைத்து விட்டது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே தான் இப்போ பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா, இப்போ சிவாலயங்களுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா நமக்குள்ள ஒரு பூரிப்பு ஏற்படும். அப்படியே உட்காந்து அவரை பார்த்ததுமே அழுகணும்னு தோணும், பேசணும்னு தோணும், சில பேர் சிரிப்பாங்க. இந்த மாதிரி பலவித உணர்வுகள் அவர்களுக்குள்ள மாற்றி மாற்றி வரும். காரணம் அந்த அன்பு பரிமாற்றம் அப்படின்னு சொல்லக்கூடியது. மனசுக்குள்ள இருக்க அன்பு வெளிப்படுகிறது. யார்கிட்ட பேசிட்டு இருக்கோம்? அப்பாட்ட பேசிட்டு இருக்கோம். அப்பாட்ட பேசும்போது என் கவலைகளை சொல்கிறேன், என் சந்தோஷத்தை சொல்கிறேன், என் மனசுக்குள்ளே இருக்க இறுக்கத்தை சொல்கிறேன், அதை சிரித்து சொல்கிறேன், அழுது சொல்கிறேன், மிரட்டி சொல்கிறேன், அதட்டி சொல்கிறேன், எப்படி வேணாலும் இருந்துட்டு போகுது. காரணம் என்னன்னா அந்த ஒரு அன்பு, அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அதிர்வுடன் நாம் ஒன்றி விடுகின்றோம். சில பேர் சொல்லுவாங்க, இந்த ஆலயத்துக்கு போனப்போ எனக்கு ஏதோ தெரியல, ஒரு விதமான உணர்வு ஏற்பட்டது, அது திரும்ப மீண்டும் ஆலயத்திற்கு போக போக அது எனக்கு கிடைக்கின்றது, அந்த ஆனந்தம் எனக்கு பிடிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதெல்லாம் இந்த மாதிரி தான். ஏதேனும் ஒரு புள்ளியிலே நாம் ஒரு மாற்றத்தை உணர்கிறோம். அந்த இடத்துல எனக்கு ஏதோ நடந்துச்சு, அதை எப்படின்லாம் சொல்ல தெரியாது. இந்த இடத்துல எனக்கு ஏதோ நடந்தது, பிரபஞ்சம் அந்த இடத்துல நம்மோடு தொடர்பு கொள்கிறது அப்படின்னு வச்சுக்கலாமா? அந்த இடத்துல எனக்கு அது நடந்தது அப்படிங்கும் போது, அவ்விடத்திற்கு மீண்டும் செல்லும் போது அந்த கனெக்டிவிட்டி திருப்பி கிடைக்குது அப்படிங்கும் போது நல்லா தெரிஞ்சுக்கணும், மனம் அதை பிடித்து கொண்டது, மீண்டும் மீண்டும் நம்மை அங்கு நோக்கி தள்ளும். அந்த இடத்துக்கு போ, அந்த இன்பத்தை அனுபவி அப்படின்ட்டு சொல்லும். அது ஒரு கட்டத்தில் என்ன ஆகும் அப்படின்னா பேரானந்த நிலையை நோக்கி நம்மை அழைத்து செல்லும். இது புறமாக இருந்தாலும் சரி, அகமாக இருந்தாலும் சரி, அவரவர்களுக்கு என்ன வாய்க்க பெற்றதோ அதற்கு தகுந்தாற் போல இதெல்லாம் நடக்கும். அப்ப ஏதேனும் ஒரு விஷயத்தை நம்மால் தவறு சொல்ல முடியுமா அப்படின்னா, அதை நாம் முயற்சி செய்து அதிலே சரி எது தவறு என்று நாம் உணர்ந்தோமா அப்படிங்கிற கேள்வி அங்கே கேட்டுக்கணும். ஒரு முயற்சியை செய்யாமல், சரியான முயற்சியை செய்யாமல் மேற்போக்காக நம்ம செஞ்சிருக்கலாம். ஒரு வேளை யாராச்சும் சொல்றாங்க அப்படின்னா மேற்போக்காக செஞ்சுட்டு அதுக்கான விடை கிடைக்கல அப்படின்னா உடனே அது தவறு அப்படின்லாம் சொல்லிட முடியாது. அப்ப அதுக்குள்ள ஆழமாக பயிற்சி செய்ததன் மூலமாக நாம் என்ன உணர்ந்தோமோ அதைத்தான் சொல்ல வேண்டும். ஏன்னா ஆன்மீகத்தை பொறுத்தளவு போகிற போக்கில் எல்லாத்தையும் சொல்லிட்டோம் அப்படிங்கும் போது அதில் உள்ள சூட்சமத்தை நம்ம உணர்ந்துக்கல அப்படிங்கிறது தான் பொருள். முயல வேண்டும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அருட்கருணை, இந்த இறை கருணை வேண்டும். நம்ம எவ்வளோதான் முயற்சி செய்யலாம், அந்த முயற்சிக்கு பலனாக வந்துட்டு இறைவன் சில விஷயத்தை கொடுக்கின்றார் அப்படின்னா அந்த திருவருள் வேண்டும். அந்த திருவருள் இருந்தால்தான் எதுவும் சாத்தியம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கங்க.
நம்ம வாழ்க்கையை நம்மால் தீர்மானிக்க முடியுமா? நம்மால் முடியக்கூடிய விஷயங்கள் ஏதேனும் உண்டா? எல்லாமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதுங்கிறாங்களே, அப்படி தீர்மானிக்கப்பட்டதாக இருந்தால் நம்மளால் இந்த வாழ்க்கையில் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாதா?
ஆன்மீக ரீதியாகவும் சரி, இந்த வாழ்க்கையை நடத்தக்கூடிய விதத்திலையும் நம்மால் எதுவும் மாற்றம் செய்ய முடியாதா அப்படிங்கிற இந்த கேள்வி எல்லாம் நிறைய மனசில் எழும். அப்படி எழுகிறது அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்த பதிவை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ள வகையிலே இது இருக்கும். இந்த பிரபஞ்ச இயக்கம், அதையும் தாண்டி இந்த வெட்டவெளி, இந்த மாதிரி விஷயங்களை பற்றியெல்லாம் மனசு யோசிக்குது, ஆராயுது அப்படிங்கும்போதே ஆன்மீகத்தில் ஒரு பெரிய நாட்டம் அப்படிங்கிறது உண்டாகிவிடும். சில அறிவியலாளர்கள் இந்த தொலைநோக்கியை வச்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட இருக்க கருவியை வச்சுக்கிட்டு இந்த பிரபஞ்சத்தை பார்க்கணும், இந்த பிரபஞ்சத்தை புகைப்படம் எடுக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் ஈடுபடுவார்கள். அது ஒரு வகையான தேடல். இந்த கையில் தொலைநோக்கியும் கிடையாது, எந்த ஒரு அறிவியல் சாதனங்களும் கிடையாது. ஒரு ஆழ்ந்த தியான நிலைக்கு சென்ற பின்னர் இந்த பிரபஞ்சத்தின் இயக்கத்தை பற்றி அறிந்து கொள்கின்ற சித்தர்களாகட்டும் மகான்களாகட்டும் அவர்களெல்லாம் இறைவனின் அருளை பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ நம்மக்கிட்ட அதீத சக்திகள் இருக்கிறதா, நம்முள் சக்தி இருக்கிறது அப்படிங்கிறாங்களே, அது இருப்பது உண்மையா அப்படிங்கிற அந்த வினாவானது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் எழுந்து கொண்டே தான் இருக்கிறது. அப்படி எழுந்து கொண்டிருக்கின்ற அந்த கேள்விகளுக்கு பதிலாக நாம் ஒரு விஷயத்தை ஆழ்ந்து பார்க்க வேண்டியது இருக்கிறது. இந்த பிரபஞ்ச இயக்கம் யாருடைய கட்டுப்பாட்டில் இயங்குகிறது? இந்த அண்டம், பேரண்டம், பால்வெளி, இந்த மாதிரி நிறைய சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் யாருக்கு கட்டுப்பட்டு இயங்குகிறது அப்படிங்கிற கேள்வியை நமக்குள்ளே நாம் கேட்டு பார்க்க வேண்டும். இப்போ நாம் ஆணையிட்டால் அதில் ஏதேனும் மாற்ற முடியுமா அப்படிங்கிற கேள்வியை கேட்டு பாருங்களேன். கண்டிப்பாக இப்போதைக்கு நம்ம சொல்லக்கூடிய பதில் என்னவாக இருக்கும்? கண்டிப்பாக முடியாது அப்படிங்கிறது அதற்கான பதிலாக இருக்கும். சரி, எப்பவுமே அது முடியாதா அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. நம்ம வாழ்க்கையில் சிறிய மாற்றங்களை ஏற்படுத்த முடியுமா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். நமக்குள்ளே இருக்க அற்புத சக்தியை உணர்ந்திருக்கிறோமா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக சில விஷயங்களை தெரிந்து கொள்ளும் வகையிலே நம்ம உணர்ந்திருக்க மாட்டோம். இந்த மனசு அப்படிங்கிறத பற்றி யோசிக்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்க. மனசுன்னு ஒன்று இருக்குங்கிறது நமக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டால் தெரியும். அந்த மனத்தோட ஓட்டத்தை என்னைக்காச்சும் கவனித்து பார்த்துருக்கோமா அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப அரிதினும் அரிதாக யாராவது இது மாதிரி சொல்லும் போது இந்த மன ஓட்டம்னா என்ன அப்படிங்கிறத கொஞ்ச நேரத்துக்கு கவனிக்க முடியும். ஆனால் எப்பொழுதுமே அதை கவனித்திருக்க முடியாது. யோசிச்சு பாருங்கள், இப்போ உங்கள் மனசு என்னென்ன யோசிச்சுக்கிட்டு இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். இப்போ தான் உங்கள் மனதானது இப்படி ஒரு விஷயம் இருக்கிறது, சரி இதை பற்றி யோசிப்போம், நம் மனது எங்கே செல்கிறது அப்படின்னு பார்க்கலான்ட்டு கட்டளையிடும். இது எங்கெங்கே போகுதுன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு. உண்மைதானுங்களே. இப்போ உங்கள் மனசு அப்படி யோசிக்க ஆரம்பிச்சிருக்கோம் இல்லை. இப்போ ஒரு விஷயத்தை பற்றி நமக்கு தெரிய வருகிறது அப்படிங்கும் போது அதை பற்றிய ஆராய்ச்சியை நாம் ஆரம்பித்து விடுவோம். அது கொஞ்ச நேரத்துக்கு நம்மளோட பிடிமானத்தை பொறுத்து. அந்த பிடிமானமானது இறுக பற்றி கொண்டால் அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் அதனுடைய தேடுதலானது நீடிக்கிறது.
அது ஏனோ தானோன்னு இப்போ பேசுகிறாங்க, அதனால் அதை பற்றி யோசிப்போன்னு யோசிச்சுட்டு விட்டுட்டோம்னா அது விட்டுரும், அவ்வளோதான். அப்போ நம்ம கொண்ட கொள்கையில் எவ்வளோ உறுதியாக இருக்கின்றோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நமக்கு அந்த தேடுதல் அப்படிங்கிறது எப்போவுமே அமையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இதையும் தாண்டி எளிமையாக நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா ஒரு விஷயம், இப்போ இந்த உடலில் ஓடுகின்ற இரத்த ஓட்டத்தை உங்களால் கட்டுக்குள் வைத்திருக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. அதே போல் இந்த சின்ன சின்ன இரத்த நாளங்கள் வழியாக இரத்தமெல்லாம் போய் வருகிறது, வளர்சிதை மாற்றங்கள் நிகழ்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இதெல்லாம் தன்னிச்சையாக இயங்கக்கூடியவை, இறைவனின் கட்டளைக்கு உட்பட்டு அது பாட்டுக்கு தன்னிச்சையாக இயங்கக்கூடியவை. இப்போ நம்ம சொல்கிறது எல்லாமே. அதனை விட சிறந்ததாக ஒரு விஷயம் இருக்கிறது என்றால் காற்று, சுவாசம். இந்த சுவாசத்தை யாராவது நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்கிறோமா அப்படின்னு பார்த்தா, ஆன்மீகத்தில் ஒரு தெளிந்த நிலை, ஒரு பெரிய புரிதல் அப்படிங்கிறது இல்லாத வரையிலும் அந்த மூச்சு காற்றை பற்றி யோசிக்கிறவங்களோட எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப சொற்பம். ஆன்மீக தேடலுக்குள்ளே வர்றாங்க அப்படிங்கும்போது தான் இந்த மூச்சு காற்றை பற்றியே அவங்க யோசிக்க ஆரம்பிக்கின்றாங்க. திருமூல பகவான் குறிப்பிடுவதும் அதுவே. மூச்சு அப்படிங்கிறத சரியாக கையாள தெரிந்தால் கண்டிப்பாக உன்னுள் இருக்கக்கூடிய அந்த அற்புதத்தை நீ உணர்ந்து கொள்ள முடியும் அப்படின்னு ஐயா சொல்லுவாங்க. உடல் ஆரோக்கியத்துக்கும் சரி, உடலுக்குள்ளே இருக்கின்ற அந்த அதீத சக்தியை உணர்ந்து கொள்வதற்கும் சரி, மூச்சு காற்று அப்படிங்கிறது ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது. இப்போ இயல்பாக மூச்சு காற்று நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது அப்படின்னா நம்ம கட்டுப்பாட்டில் இல்லை அப்படிங்கிறத நம்ம நிதர்சனமாக ஒத்துக்கணும். அந்த மூச்சு காற்றை அப்படியே ஒரு கூர்மையாக நம்ம பார்க்க ஆரம்பிக்கின்றோம். பார்க்கனா இப்போ மெதுவாக மூச்சு உள்ளே இழுங்க, அந்த காற்று சென்று நுரையீரலில் முழுவதுமாக நிரம்புவதை உணருங்கள். பின்பு அப்படியே நிறுத்துங்கள். இப்போ நிறுத்திய காற்றை மெதுவாக வெளிவிடணும், மெதுவாக வெளிவிடணும். சரி, இப்போ இந்த மூச்சு உங்கள் கட்டுப்பாட்டில் இருந்ததா இல்லையா? ஏன்னா இதை பற்றி யோசிக்காத வரையிலும் மூச்சு காற்று நம் கட்டுப்பாட்டிலே இல்லை. நம்ம கட்டுப்பாட்டில் இல்லைன்னா நம்ம நினச்சப்ப அது உள்ள போல, நம்ம நினச்சப்ப உள்ள நிற்கல, நம்ம நினச்சப்ப அது வெளியே வரல, அது அது பாட்டுக்கு இயங்கிக்கிட்டு இருந்தது. ஆனால் எப்போ நம்ம அந்த மூச்சுக்காற்றின் மீது நம் கவனத்தை திருப்பினோமோ, அந்த மூச்சுக்காற்றை கவனிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை நாம் எப்பொழுது மனதிற்கு கொண்டு போனோமோ, அந்த மனதானது எங்கு சென்று விட்டது? மூச்சுக்காற்றின் மேலே சென்று விட்டது. அப்போ அந்த கவனம் முழுவதும் அங்கு குவிந்திருக்கின்ற வேளையிலே அந்த மூச்சுக்காற்றை கவனிக்க ஆரம்பிக்கிறது இந்த மனது. அப்போ அந்த மனது அப்படிங்கிறத எதை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துருச்சு? மூச்சுக்காற்றை தனது கட்டுப்பாட்டிற்குள்ளேயே அது கொண்டு வந்து விட்டது. தான் கட்டளையிட்டால் மூச்சை உள்ளிழுக்கிறது, தான் கட்டளையிட்ட போது மூச்சை உள்நிறுத்துகிறது, அது கட்டளையிட்ட போது அந்த மூச்சானது வெளியேறுகிறது. இப்போ சொல்லுங்க, இந்த மூச்சு நம் கட்டுப்பாட்டில் இருந்ததா இல்லையா? அந்த மூச்சை நாம் கட்டுப்பாட்டுக்குள் வைத்து கொள்ள முடியுமா முடியாதா? இதை சித்த பெருமக்கள் தெளிவாக எடுத்து கூறிவிட்டார்கள். இந்த மூச்சு பயிற்சி அப்படிங்கிறது பிராணாயாமம், அதில் பல வகை உண்டு. அதெல்லாம் குரு மூலியமாக தெரிந்து கொண்டு செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த மூச்சு காற்று அப்படிங்கிறது நம் கட்டுக்குள் வருகிறது. அப்படிங்கும்போது உடல் ஆரோக்கியம், உடல் இளமை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்துட்டு அது கொடுக்கும், நீண்ட ஆயுளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளவு பெரிய ஆற்றல் நமக்குள் தான் இருக்கிறது. எப்படி அந்த மூச்சையே நாம் கட்டுக்குள் வைத்து கொள்ளக்கூடிய ஆற்றலும் இந்த உடலில் இறைவன் கொடுத்திருக்கின்றார். ஆனால் அது ஒரு குறிப்பிட்ட நாள் யாராவது வந்து சொல்லும் வரையிலும் அது நமக்கு புரிவது இல்லை. அந்த அற்புதம் அப்படிங்கிறது, அந்த அற்புத சக்திங்கிறது நமக்குள் தான் இருந்திருக்கிறது. ஆனால் அது நமக்கு கண்ணுக்கு புரியவில்லை, கண்ணுக்கு தென்படவில்லை, இந்த சிற்றறிவுக்கு எட்டவில்லை. நம்மளால இதை எதுவும் பண்ண முடியாதுன்னு தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஒரு குறிப்பிட்ட கால அளவிலே நமக்கு ஒரு குரு உபதேசமாக இந்த மூச்சுக்காற்றானது உனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர முடியும், முறையான பயிற்சி செய்யும் பொழுது அந்த மூச்சுக்காற்று அப்படிங்கிறது உனக்கு கட்டுப்படும் அப்படிங்கிற அந்த ஞானத்தை நமக்கு கொடுத்தார்களே எனில் அதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதன் வழி நாம் நடக்கும் பொழுது அந்த மூச்சுக்காற்று அப்படிங்கிறது நம் கட்டுக்குள் வருகிறது. இதெல்லாம் நமக்கு அறிந்தது தான். இதே போலதாங்க, இதே போலதான் இறைவன் உள்ளே தான் இருக்கின்றார். அந்த அற்புத சக்தியானது எங்குதான் இருக்கிறது? உங்களுள் தான் இருக்கிறது. அந்த அற்புத சக்தியை நாம உணர்ந்து கொள்வது இல்லை. சில ஞானிகளும் ரிஷிகளும் முனிவர்களும் முன்னரே தாம் செய்த பயிற்சிகளின் காரணமாக, தனக்கு கிடைத்த அருளின் காரணமாக ஏதோ ஒரு வகையிலே அந்த அற்புத சக்தியை தனக்குள் வந்து அவர்கள் தரிசனம் செய்திருக்கிறார்கள். அப்படி தரிசனம் செய்த வழிகளைத்தான் நமக்கு அவர்கள் கூறி சென்றிருக்கின்றார்கள். இவ்வாறெல்லாம் செய்யும் பொழுது அந்த அற்புத சக்தியை உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். அந்த அற்புதத்தை நிகழ்த்தி காட்டக்கூடிய இறைவனாகப்பட்டவர் நமக்கு பல சந்தர்ப்பங்களை கொடுத்திருக்கின்றார். அந்த சந்தர்ப்பங்களின் வாயிலாக நாம் இறைவனை உணர்ந்து கொள்வதற்கு முற்படுகின்றோம். இறைவன் அப்படிங்கிற இந்த அரும்பெரும் கோட்பாடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நமக்குள் தான் உறைந்து கிடக்கிறது. உறைந்து கிடக்கின்ற இந்த அற்புதத்தை யாரேனும் வந்து நமக்கு எடுத்து சொல்ல வேண்டியது இருக்கிறது. அல்லது எடுத்து சொல்லிய பிறகும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடியாத நிலையில் இருக்கின்றோம் என்றால் நாம் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடவில்லை அப்படிங்கிறத தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும்.
அப்ப ஞானியர்கள் காட்டிய வழியிலே, சித்தர்கள் காட்டிய வழியிலே பயணிக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக குருமுகமாகத்தான் அது முடியும். இல்லை அன்பின் மூலமாக நான் உணர்ந்து கொள்ள முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான வழியும் உண்டு. எல்லையற்ற அன்பு அப்படிங்கிறது என்னது? எல்லையற்ற அன்பு. அதற்கு ஒரு வேலியெல்லாம் போட்டு தடுக்க முடியாது, அதை ஒரு கட்டத்துக்குள்ளே உங்களால் அடக்க முடியாது. அப்படிப்பட்ட அன்பு நிலையை அது எதையும் எதிர்பாராத அன்பாக இருக்க வேண்டும். எதிர்பாராதனா நான் இதை கொடுத்தேன்னா நீ எனக்கு இதை கொடுக்கணும் அப்படிங்கிறது அன்பு கிடையாது. நீ கொடுத்தாலோ கொடுக்காட்டியே நான் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நீ அதாவது என் மேலே நீ பாசம் காட்டுற காட்டலை, உன் மேலே நான் பாசம் காட்டிக்கிட்டே இருப்பேன். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கிறது அந்த எல்லையற்ற அன்பிலே. அப்படிப்பட்ட ஒரு அன்பு நிலையை நாம் எய்துகிறோம் என்றாலும் கூட நம்மால் இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும். அந்த அரும்பெரும் சக்தியை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மனது அப்படிங்கிறது என்னன்னு நமக்கு தெரியலை. இந்த மனதும் மூச்சு காற்றும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மனதின் மேல் நம்மளுடைய எண்ணங்கள் குவிய ஆரம்பிக்கிறது அப்படின்னா அதை பற்றி யோசிக்க ஆரம்பிப்போம். மூச்சு காற்றின் மீது நமது எண்ணங்கள் குவிய ஆரம்பிக்கிறதுனா அதை பற்றி அல்லது அதை வந்துட்டு ஒரு கட்டுக்குள் வைப்பதை பற்றி நாம் யோசிப்போம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. உடலிலே நடக்கக்கூடிய இயக்கங்கள் ஒவ்வொன்றாக எடுத்து பாருங்களேன். சில விஷயங்களை நம்மால் கட்டுப்படுத்த முடிகிறது அப்படிங்கும்போது நம் வாழ்க்கையும் நம்மால் கட்டுப்படுத்த முடியும். சில விஷயங்களை செய்யக்கூடாதுன்னா செய்யக்கூடாது, அதில் எண்ணங்களை நிலைநிறுத்த வேண்டும். ஏன்னா மனது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு கோவிலுக்குள்ளே இருக்கின்ற இறைவன் இந்த விஷயம் தப்புன்னு உங்களுக்கு உணர்த்துறார் அப்படிங்கும்போது அந்த விஷயத்தை மேற்கொண்டு செய்யக்கூடாது. அந்த வாழ்க்கையிலே அந்த தவறை செய்து விட்டால் பின்னர் அதற்காக வருந்த வேண்டியது இருக்கிறது. அப்படி வருத்தப்பட்டு வருத்தப்பட்டே வாழ்க்கையானது பாதி போய்விடும். அதனால தான் சொல்கிறது, எப்பவும் சந்தோஷமாக இருங்க, எப்பவும் அன்புமயமாக இருங்க. அந்த அன்புமயமாக நீங்கள் இருக்கும்போது வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப ஆனந்தமயமாக இருக்கும். ஆனந்தம் ஒருவன் வாழ்க்கையிலே குடிகொள்கிறது அப்படிங்கும்போது அது இறைவன் கொடுத்த பெரிய வரப்பிரசாதம். நிறைய பேர் கோடி கோடியாக இருந்தாலும் மனதிலே சந்தோஷம் இல்லை என்பதை அவர்கள் வாயாலேயே கூறுவார்கள், கேட்டிருப்பீர்கள். சிலரிடமெல்லாம் பணமே இருக்காது, ஆனால் அவன்தான் உலகத்திலே பெரிய சந்தோஷமாக இருக்கக்கூடிய பணக்காரனாக இருப்பான். அதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். நம் மனதை எப்படி மாற்றி அமைத்துக் கொள்கின்றோமோ, நம் மனதை எப்படி மாற்றி அமைத்துக் கொள்கிறோமோ அல்லது நமது செயல்களுக்கு நாம் எப்பொழுது தலைவனாக இருக்கின்றோமோ அப்போது நம்மால் இறை ஆற்றலை உணர்ந்து கொள்ள முடியும், அந்த சிவபெருமானை உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிற அந்த சூக்ஷமத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.